சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சடைச்சி அம்மாள். 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் திருவண்ணாமலையில் சிவத்தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்தவர் இந்த அம்மையார். பாண்டிய நாட்டில் உள்ள சிவகிரி என்னும் ஊரில் சைவ வேளாளர் மரபில் தோன்றியவர். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் இந்த அம்மையாரின் சொல்லுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாராம். பல சமயங்களில் இந்த அம்மையாரே சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வற்புறுத்தி உணவு ஊட்டி விடுவாராம். மணவாழ்வில் மனம் ஈடுபடாமல் கன்னியாகவே வாழ்ந்த வந்த இவருக்கு 24 வயது இருக்கையில் ஒரு நாள் இரவில் அண்ணாமலையார் தோன்றி திருவண்ணாமலைக்கு வருக என்று ஆணையிட்டார். காலையில் விழித்தெழுந்த போது அம்மையார் தம்முடைய தலைமுடி சடைமுடியாக மாறியிருப்பதை கண்டார். வியப்படைந்த இவர் நேரே திருவண்ணாமலை நோக்கி விரைந்தார். திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு மடத்தில் தங்கியிருந்து அண்ணாமலையானுக்கு திருத்தொண்டு புரிந்து வந்தார். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரின் நட்சத்திரத்திலும் குரு பூஜை செய்து வந்தார். மூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வந்த அம்மையார் பின்னாளில் அண்ணாமலையாரின் திருவடிகளை அடைந்தார். இவரது சமாதி திருவண்ணாமலையில் ஸ்ரீ சேஷாத்ரி சமாதியை ஒட்டி வடபுறம் காணப்படும் வேப்பமரத்தின் கீழ் இருப்பதாக ஆசிரமத்தில் இருப்பவர்கள் கூறுகின்றனர். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.